இறுதி செய்தியாக சிரியா. இந்த சிரியாவில் ஏற்கனவே என்ன மாதிரியான சூழ்நிலை நிலவியது அப்படிங்கிறது உலகத்திற்கே தெரியும். இப்போ புனித ரமலான் மாதம் என்று அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ரமலான் மாதத்துல அங்க இருக்கக்கூடிய அல்வைத் முஸ்லீம்கள் மற்றும் கிறிஸ்டியன் இவங்க எல்லாரையுமே அங்க இருக்கக்கூடிய சிரிய படைகள், சிரியா அந்த நாட்டை சேர்ந்த படைகள் கொன்று குவித்து வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறது சார்?
சில காலத்துக்கு முன்பு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம் அமைப்புகள்லாம் சேர்ந்து, என்னென்ன அமைப்பு இருக்கோ ஒரு 18-20 அமைப்பு இருக்கும், எல்லாம் சேர்ந்து டேக் பண்ணாங்க. சேவ் காசா, சேவ் சிரியா போட்டாங்க இல்லையா? அங்கே ஏதோ ஒரு கடற்கரையில் ஒரு சின்ன குழந்தை ஒன்று இறந்து போன மாதிரி ஒரு படம், அது ஒரு வருஷம் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அந்த மிகப்பெரிய வைரலானது
பெரிய வைரலாக போய் எல்லாரும் உடனே சேவ் ஒரு டேக் போட்டு லட்சக்கணக்கில் அப்படி பம்பாட் பண்ணாங்க. நாங்கள் இங்கே உள்ள காயல்பட்டினத்தில் ஒரு முஸ்லீம் வந்து அந்த குழந்தைக்காக நாங்கள் துடிக்கிறோம். இப்போ முஸ்லீம் தான் செத்து போயிருக்கான், ஏன் துடிக்கல? அப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன? அப்போ கிறிஸ்துவனை பல ஆயிரக்கணக்கான கிறிஸ்துவர்களை வெட்டி கொண்டு இருக்காங்க ரம்ஜான் மாதத்தில், அது பரவாயில்லையா? இப்போ ஏதாவது டேக் போட வேண்டியதானே, சேவ் சிரியா, அந்த டேக் போடுறதுக்கு என்ன தூங்கிட்டாங்களா எல்லாருமே? அப்போ செலக்டிவாக இவங்க டேக் போடுறாங்க, தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதே போல பாருங்க, தொடர்ந்து இந்த ஜெர்மனியில கார் ஆக்சிடென்ட், இப்போ சமீபத்தில் ஒரு கிறிஸ்துவ பண்டிகை சமயத்தில் வந்து கார் ஆக்சிடென்ட் மூலமாக ஏதாவது அது ஒரு ஆக்சிடென்ட்னா நம்ம நினைக்கணுமா?
ஒரு கார் ஆக்சிடென்ட்.
வெடிகுண்டுனா தெரிஞ்சிடும் இல்லையா? இப்போ ஆக்சிடென்ட்னா ஒன்றும் தெரியாது இல்லை, இது புது டெக்னிக். ஈஸ்டர் பண்டிகையில் உடனே பாம்பு. ஆகவே இந்த Islamic radicalisation and Islamic terrorism fundamentalism இன்றைக்கு உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் உள்ள மிகப்பெரிய தலைவலி பிரச்சனை இது. அது பல நாடுகள் புரிஞ்சிட்டு இருக்கு. உதாரணமாக இப்போ ஜெர்மனி, பிரான்ஸ்லாம் வந்து நல்லா புரிந்து கொண்டு ரொம்ப தெளிவான பல நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இஸ்லாம் என்பது வேற, இஸ்லாமிக் ஃபண்டமெண்டலிசம் வேற. அப்போ ரெண்டா பிரிக்கணும். பிரிக்கணும்னா அந்த இஸ்லாமிக் ஃபண்டமெண்டலிஸ்ட்டை தனியாக பிரித்து நீ இஸ்லாம் ஒழுங்கா நீ மசூதிக்கு போய் தொழுகனா பண்ணு, இவங்க கூட நீ சேர்ந்தா உன் கதி வேற என்பதை எனக்கு புரிய வைத்து பிரித்து கொண்டிருக்கிறார்கள். அது பண்ணாட்டி ரெண்டு பேர்த்துக்கு ஆபத்து, நமக்கும் ஆபத்து, அவங்களுக்குள்ள அவனுக்கும் ஆபத்து. இதை நம்ம உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல செய்தியாக நம்ம வந்து இதை நான் பார்க்க முடிகிறது. இந்த இஸ்லாம் ஃபண்டமெண்டலிசம் என்னன்னா, தன்னை தவிர மற்றவங்கள வாழ விடக்கூடாது. அது அந்த காலத்துலேருந்து இப்போ மட்டும் இல்லை. இப்போ சமீபத்தில் அந்த சாம்பாஜி திரைப்படம் ஒன்று வந்திருக்கு இல்லையா, சாவா.
ஆமாம், சாவா
அப்போ அந்த சாம்பாஜி எந்த அளவுக்கு சித்திரவதை பண்றான் பாருங்க, இப்படி மனசு வரும் பாருங்க. அதை பார்க்கும்போது அப்படியே நமக்கெல்லாம் அப்படியே கண்ணில் இந்த அளவுக்கு ஒரு இதாக வழிகளை சித்திரவதையை தாங்கி நம்முடைய முன்னோர்கள் ஹிந்துக்களாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள்.
முன்னோர்கள் தாங்கியிருக்கு.
இப்போ அந்த அவுரங்காபாத் என்ற பெயர் வந்து சாம்பாஜி பெயர் வைத்து மாற்றிருக்கிறார்கள். அங்கே ஒரு கல்லறை இருக்கு. கடைசி காலத்துல வந்து அவன் சொல்றான், சூளுரைக்கிறான் அவுரங்கசீப், நான் சாகரத்துக்குள்ளார இந்த நாட்டை வந்து இஸ்லாமிய தேசமாக மாற்றி காட்டுவேன்.
கடைசி அங்கேயே வந்து மராத்திய வந்து அங்கேயே நின்று அவனால் முடியல. 90 வயசுல கிழவனா செத்து போயிடுறான். கல்லறை இருக்கு. அந்த கல்லறை வந்து தொல்லியல் ஆய்வுத்துறைக்கு உட்பட்ட கல்லறையாக காங்கிரஸ் கட்சி டிக்ளேர் பண்ணி அது பாதுகாத்திருக்கு. அது தொல்லியல் துறை மீட்டதை இடிக்கணும்னு சொல்லி இப்போ பெரிய பிரச்சனை கிளம்பியிருக்கு. நம்ம நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு அட்டூழியம் செய்த ஒரு கொடுங்கோலன், அவன் பேர்ல ஏன் வந்து அந்த கல்லறை இருக்கணும்? ஏன்னா மானுமெண்டா பெருமைப்படக்கூடிய விஷயமா இப்படி இப்போ பேச்சு வந்திருக்கிறது. நல்ல முயற்சி அது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த இஸ்லாமிக் ஃபண்டமெண்டலிசம் என்பது அந்த காலத்துலேயும் இப்படிதான் இருக்கிறது. சக மனிதனை வந்து, சக மனிதன் மட்டும் இல்லை, அவங்களுடைய கோட்பாட்டிலிருந்து மாறுபட்ட கோட்பாடு உள்ள யாரா இருந்தாலும் அவங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதே அல்லாஹ் தான் கும்பிடுறான், அதே குர்ஆனை தான் ஏத்துக்கிறான். ஒரு சின்ன டிவியேஷன், முகமது நபிக்கு அப்புறம் இன்னொரு ஒரு நபியை போன்ற ஒரு அந்தஸ்து உள்ள இன்னொரு தீர்க்கதரிசி இருந்தார் என்பதை மனசுல நினைச்ச காரணத்துக்கு அவனை வெட்டு. இதுதான் அகமதியா ஷியா சுனி சண்டையே இதுதான். அந்த சின்ன நினைப்பு கூட வரக்கூடாது. நான் இப்படி நினைக்கிறேன், நீ இப்படி நினைக்கக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? நீ நான் நினைச்சதை நீ ஏத்துக்கலாட்டி உன்னை வெட்டிடுவேன், கொன்னுடுவேன். இந்த அளவுக்கு வந்து தீவிரமா இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டலிசம் இதான் நாட்டுக்கு, உலகத்துக்கே பெரிய கேடு. அதனால இது வந்து நாம எல்லாரும் தெளிவா புரிஞ்சுக்கணும். குறிப்பா நான் வந்து தொடர்ந்து போன செய்திகள் நிலையில நான் சொன்னேன், இந்த செய்தியை திருப்பி ரிப்பீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த கருத்தை மட்டும் என்னன்னா, இங்க உள்ள நம்ம நாட்டுக்கு இது ஒரு படிப்பினை. நம்ம நாட்டில் உள்ள முஸ்லீம்கள் கூட, உலகம் முழுக்க எல்லா முஸ்லீம்களுக்கும் என்ன புரிஞ்சுக்கணும்னா, உங்க இஸ்லாமிய சமூகத்துல சில பேர் டெரரிஸ்டா இருக்காங்க, டெரரிஸ்டுக்கு ஆதரவா கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த டெரரிஸ்ட், அந்த பயங்கரவாதிகள் நீங்கள் புறம் தள்ள வேண்டும். வெளிப்படையா நான் கூட சேர மாட்டேன், அசோசியேட் பண்ண மாட்டேன், அண்ணன் தண்ணி புழங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்தாலே இஸ்லாமிக் டெரரிசம் அடிபட்டு போகும். அந்த மாதிரி செய்யாட்டி என்ன ஆகும்? அது ஒரு கேள்வி வருது. அந்த மாதிரி செய்யலை யாருமே. இன்றைக்கு பயங்கரவாதத்துக்கு துணை போகின்ற ஒரு இஸ்லாமியனை இங்குள்ள மற்ற முஸ்லீம் பேசாம பார்த்துட்டு அமைதியா இருக்கான். ஆதரவு தெரிவிக்காட்டாலும் கூட அமைதியா இருக்கான். அப்ப என்ன அர்த்தம்? மறைமுகம் ஆதரவு என்பது போலதான் அர்த்தம். அதுக்குதான் அந்த இதான் சொன்னேன். ஒரு அனிமல் இதுல வந்து 2% தியரி என்ற ஒரு தியரி உண்டு. என்னன்னா 2% பாம்பு தான் வந்து விஷப்பாம்பு, 98% பாம்பு நல்ல பாம்பு. ஆனால் ஒரு இடத்தில் பாம்பு என்று ஒன்று வந்தால் யாரை பார்த்தாலும் பாம்பு அடிச்சு கொன்னுடுவோம். அதனால 98% விஷமற்ற பாம்புகள் 2% விஷமுள்ள பாம்புகளால் கொல்லப்படுகின்றன. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆகவே இந்த theory it is not only applicable to animal world, it is applicable to every community. எல்லாத்துக்கும் இது பொருந்தும். இதை இங்கு உள்ள இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்வது நல்லது என்று சொல்லி இந்த செய்தி நிறைவு செய்கிறேன்.